ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது வரைக்கும் நான் வந்து கார்டன் வீடியோ மட்டும் தான் போட்டுட்ருந்தேன். இப்போ வந்து நான் வந்து சமையல் வீடியோவும் தொடர்ந்து வரப்போகுது. இப்போ பாருங்கள், பீஃப் 65 பண்ணியிருக்கிறேன். இது வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கிறேன். இது வந்து நம்ம ரசம் சாதம், தயிர் சாதம், சிக்கன் சாதம், சாரி சாம்பார் சாதம் இதோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது 1/2 கிலோ பீஃப் பண்ணுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் சமைச்சிட்ருக்கையிலே வந்து டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்குறேன்ட்டு பாதி இதை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பீஃப் சாப்பிட மாட்டேங்கிறவங்களுக்குலாம் இது மாதிரி நம்ம 65 பண்ணி கொடுத்தோம்னாக்கா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இங்கே பாருங்கள், 1/2 கிலோ நான் வந்து பீஃப் எடுத்து கழுவி சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக வச்சுருக்கிறேன். இது வந்து சின்ன சின்ன பீஸாக நம்மளால் எவ்வளோக்கு சின்ன பீஸாக போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இன்னும் இதை விட இன்னும் சிக்கன் சின்ன பீஸாக கட் பண்ணாலும் அது வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ சின்ன பீஸாக இருக்கையில தான் அது வேகிறதும் சீக்கிரம் வேகும். உப்பு உரப்பு எல்லாம் மசாலாவெலாம் அதில் பிடிச்சிருக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா இதை வந்து பெரட்டி வச்சிடணுங்க. ஏன்னா வந்து நம்ம மசாலாவோட உப்பு போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தனியாகவே உப்பை ஃபஸ்ட்டு எதாவது சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் பீஃபாக எது எடுத்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு போட்டு பெரட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் இது ஒரு ஸ்பூனு வந்து நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து 1/2 ஸ்பூனு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து எப்படின்னா 100 கிராம் நம்ம பூண்டு எடுத்தோம்னா 75 கிராம் இஞ்சி எடுக்கணும். அந்த அளவில் நான் எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா எதுக்கு போடுறோம்னாக்கா, நான் வீட்டிலே தான் சிக்கன் மசாலாலாம் ரெடி பண்ணிடுவேன். எனக்கு இப்போ தீர்ந்து போச்சு, அதனால் கடையில் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சிக்கன் மசாலா போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் வந்து நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டு தயிர் நமக்கு வந்து அந்த 2 ஸ்பூன் தயிர் போட்டுக்கரலாம். இந்த தயிர் போடையில் வந்து இந்த கறி வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். வினிகர் சேர்க்குறவங்க வினிகர் சேர்ப்பாங்க, நான் வினிகர் சேர்க்க மாட்டேன். வினிகர் சேர்க்காம தயிர் போட்டேன். தயிர் போட்டு இந்த மசாலா ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இப்போ போடக்கூடாது. நம்ம எப்போ பொரிக்க போகிறோமோ அப்போ வதக்கி மட்டும்தான் கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். ஏன்னா இப்போவே நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இதோட பெரட்டி வச்சுட்டோம்னாக்கா அந்த மசாலாவில் உள்ள அந்த காரத்தன்மையெலாம் அந்த கறியில் பிடிக்காது. அதனால வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு லாஸ்ட்டாக தான் 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இப்போ 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ தான் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன் போடுறேன். இப்படி இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணோம்னாக்கா அந்த மசாலாவெலாம் வந்து அந்த கறியில் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அந்த காரத்தன்மையெலாம் அந்த கறியில் செட் ஆயிரும். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு ஃபஸ்ட்டே நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டு பண்ணையில் நம்ம ஃபஸ்ட்டே அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கிளறி அந்த கலந்து வச்சிட்டோம்னா அந்த ஒரு விதமான ருசி இருக்காது, மந்துன்னு இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம அந்த மசாலாவில் கொஞ்சோண்டு இப்படி எடுத்து போட்டு பார்த்தோம்னா அந்த சட்டியில் ஒட்டாமல் அந்த எண்ணெய் வந்து அந்த மசாலா வந்து அப்படியே எண்ணெய் மேலே வந்து வந்துருச்சு பாருங்கள். இதுதான் எண்ணெயுடைய பக்குவம். ஏன்னா நம்ம சூடாக இருக்கையில் நம்ம அந்த கறி போட்டோம்னா தான் அது வந்து எண்ணெயை இழுக்காமல், அந்த ஆயில் வந்து இழுக்காமல் நல்லா, இல்லாட்டி அப்படியே அந்த சூடு அந்த ஆயில் வந்து சூடாகாமல் இருந்துச்சுனாக்கா அப்படியே அந்த கறியில் வந்து அப்படியே அந்த ஆயில் கோத்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரியாக டேஸ்ட்டுங்கிறதே இருக்காது. அதனால வந்து நம்ம சூடு கரெக்டாக பதமாக பார்த்துட்டு நம்ம போடணும். இப்படி கையில் எடுத்து போடையில் ஒத்த ஒத்தையாக அழகாக ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக போடலாம். நான் வந்து கையில் போடையில் அந்த எண்ணெய் வந்து நம்ம கையில் தெரிச்சிடாத அளவுக்கு கவனமாக போடணும். போட்ட உடனே நம்ம வந்து கரண்டி வச்சு திருப்பி விடக்கூடாதுங்க. ஏன்னா அப்போ அப்படி திருப்பினோம்னா மசாலா ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா அந்த பாருங்கள், கொஞ்சம் நேரம் சென்று நல்லா வெந்தது உடனே அதை நம்ம கரண்டி வைக்கையில பாருங்களேன், அப்படியே அந்த கறி வந்து நல்லா கிளறி விடுறதுக்கு நல்லா வருது. எண்ணெயில் மசாலாவும் பிரியவே இல்லை. ஒரு மசாலா கூட இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெயை ஒதுக்கியே காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த கறியை ஒதுக்கிட்டு எண்ணெயை காமிக்கிறேன். ஒரு மசாலா கூட அந்த ஆயிலில் இல்லை. இதே போல் தான் நம்ம போட்ட உடனே எப்போவுமே நம்ம சிக்கனாக இருந்தாலும் மட்டன் ஃபிஷ்ஷு எதுவாக இருந்தாலும் நம்ம உடனே நம்ம கிளறினோம்னா அந்த மசாலா பூரா பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வேக விட்டு அதுக்கப்புறம் பெரட்டி விட்டோம்னா அந்த மசாலாவெல்லாம் பிரியவே பிரியாது. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்த உடனே இதை நம்ம எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம கரண்டி வச்சு எடுத்து போடுறது எப்படிங்க? ஏன்னா கையில் போடுறதுக்கு ஒவ்வொருத்தங்க பயப்படுவாங்க, எண்ணெய் வந்து கையில் தெரிச்சிரும் அப்படின்னு பயப்படுவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கு இப்போ கரண்டியை வச்சு எப்படி எடுத்து போடுறதுங்கிறதையும் காமிக்கிறேன். ஏன்னா கையிலையும் போட்டாச்சு, இப்போ கரண்டியாலையும் போடலாம். ஆனால் கையில் போடையில் ஒன்று ஒன்றா நம்ம உதிரி உதிரியாக போடலாம். அந்த கரண்டியை வச்சு இப்படி எடுத்து போடுறப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒத்த ஒத்தையாக அந்த உதிரியாக விழுகாது. ஆனால் மொத்தமாக ஒவ்வொரு இடத்துலையும் சேர்ந்தாப்புல விழுந்துடும். இதுதான் ஒரு பிரச்சனை. ஆனால் நம்மளுக்கு வந்து என்ன நம்ம கையில் தெரிச்சிருமோங்கிற பயம் இல்லாமல் போடலாம். இப்போ இதையும் நம்ம போட்டோம். இப்போ இதே போல் போட்டுட்டு இதையும் நல்லா வேக விட்டு நம்ம திருப்பிக்கிடுவோம். திருப்பி போட்டுட்டு நம்ம எடுக்க போகையில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து அதில் தூவி அந்த கருவேப்பிலை வந்து சல சலன்னு பொரிஞ்சு வரையில் அந்த வாசம் இருக்குல்ல, அவ்வளோ நல்ல வாசமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் அதை ஃபஸ்ட்டு நான் எடுத்தல, அதை வந்து டேஸ்ட் பார்க்குறேன்டே எங்கள் வீட்டில் சாப்பிட்டு முடிச்சு என் பையனும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து டேஸ்ட்டுக்காகவே எடுத்து எடுத்து வெறுவாயில் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இது பாருங்கள், இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா அந்த பீஃப் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது, பீஃப் சாப்பிட பிடிக்காது. ஆனால் இது மாதிரி நம்ம 65 போட்டு கொடுத்தோம்டாக்கா, இதில் சுக்கா போட்டு கொடுத்தோம்டா, இப்படி ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாதி இது எங்கள் வீட்டில் பாதி முதவே சாப்பிட்டாங்க. இதுதான் எனக்கு மிஞ்சினது. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் அரை கிலோ எடுத்ததில் வந்து அவங்க டேஸ்ட் பார்க்குறேன் டேஸ்ட் பார்க்கணுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இவ்வளோதாங்க எனக்கு மிஞ்சிருக்கு. இது போல் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இது சிக்கன் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம்லாம் அதோட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் இது எப்படி இருக்குங்கிறத சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை பிடிச்சவங்களுக்கு வந்து இது கமெண்ட் பாக்ஸில் வர்ற உங்களுடைய ஒவ்வொரு பதிவும் தாங்க எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.